ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் நடக்கும் அடுத்தடுத்த நிகழ்வுகளை அவ்வப்போது கூறுகிறேன் என்று உனக்கு நான் வாக்களித்திருந்தேன் அல்லவா? இதோ அடுத்து உன் வாழ்வில் ஒரு மாற்றம் நிகழும். நீ எதிர்பார்க்கும்படியான, நீ சந்தோஷிக்கும்படியான ஒரு மாற்றம் நிகழும். அன்று முதலே அனைத்தும் மாறும். நீ விரும்பியபடியே அனைத்தும் மாறும். ஒரு முறை நீ என்னை பக்தியுடன் நோக்கினால் உன் ஜென்மம் முழுவதும் நான் உன்னுடனே இருப்பேன். உண்மையான அன்பினை தவிர நான் உன்னிடம் வேறு எதையும் கேட்பதில்லை. நீ கூப்பிடும்போது உன்னை காப்பாற்ற நான் ஓடி வருவேன். அந்த நேரத்தில் காலமோ இடமோ எனக்கு குறுக்கே நிற்க முடியாது. சதா சர்வ காலமும் நான் உனக்கு பின்னால் உறுதுணையாக தான் நின்று கொண்டிருக்கிறேன். நான் எங்கு எவ்வாறு எந்த விசையை இயக்குவேன் என்று உனக்கு தெரியாது. சிவனின் செயல்கள் புரிந்து கொள்ள முடியாதவை. இம்மாதிரியாக நான் செயல்படும் போது உன் மனதில் குதர்க்கமான எண்ணங்கள் எழலாம். அவற்றை அறவே விடுத்து என்னுடைய பாதங்களின் மேல் மனம் செலுத்தினால் தியானமும் தாரணையும் விருத்தியடையும். ஒரு முகப்பட்ட மனதில் என் சிந்தனை பின்தொடரும். இதைதான் நான் உன்னை செய்ய வைக்கிறேன். எடுத்த காரியம் தடங்களின்றி முடிய உனக்கு முழு மனதோடு என் ஆசீர்வாதமும் மிக முக்கியம். நான் என் பிள்ளைகளோடு எதிர்பார்ப்பது உண்மையான அன்பை மட்டுமே, நம்பிக்கையோடு கூடிய பக்தியை மட்டுமே. அவ்வாறு அன்புள்ளம் கொண்ட பக்தியுடைய என் பிள்ளைகளை நான் என்றுமே பிரிவது இல்லை. வெள்ளத்திலிருந்து இனிப்பையும் அலைகளில் இருந்து கடலும் மின்னும் தன்மையிலிருந்து கண்களும் பிரிந்து செல்லலாம். ஆனால் என்னிடமிருந்து ஒரு எளிய விசுவாசம் நிறைந்த அன்பான பிள்ளையை உலகிலுள்ள எதனாலும் எந்த சக்தியினாலும் பிரித்துவிட இயலாது. என் அதிகமான அருளை பெற்றுத் தரும் மிக சுலபமான செயல் எதுவெனில் அன்பை அளிப்பது மட்டுமே. அதற்கென்ற எந்த முன் ஏற்பாடுகளும் தேவையில்லை, எந்த கருவிகளும் தேவையில்லை. என் இருப்பினாலேயே சிவனே சிவனே என்று துடிக்கும் இதயம் மட்டுமே அதற்கு அவசியம். அவ்வாறு என்னையே நினைத்திருக்கும் என் பிள்ளைகளின் வாழ்வை நான் என் பொறுப்பில் எடுத்துக்கொள்வேன். எனதிந்த வார்த்தைகளை இப்பொழுது கேட்டு கொண்டிருக்கும் நீயும் என் மனம் விரும்பிய பிள்ளைதான். உன் வாழ்வில் நீ நினைத்த மாற்றங்களை நிச்சயம் வழங்குவேன். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.